Hello viewers, எல்லாருக்கும் வணக்கங்க. அம்மா வீட்டு terrace garden கற்பகம் பேசுகிறேங்க. என் subscriber அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்ங்க. இப்போ நம்ம மாடி டூர் ஃபுல்லுமே இப்போ காட்ட போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டு நாட்டு ரோஸுங்க எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்கள். இன்னும் நான் பூக்களே பறிக்கலைங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக பூத்துருக்கு. இதுதாங்க ஃபுல்லுமே ரோஸு. நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்கு பாருங்கள். இது பாருங்கள் துளிர் வந்திருக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ துளிர் வந்திருக்கு. இது பாருங்கள் மொட்டுக்கள் ஃபுல்லுமே மொட்டுக்கள் தாங்க. இது வந்து பன்னீர் ரோஸுங்க. இது பாருங்க எவ்வளோ மொட்டுக்கள் வந்திருக்கு. இது பாருங்க. அதுக்கு அடுத்தது ஜாதி மல்லிங்க. ஃபுல்லுமே ஜாதி malli தாங்க. நான் வந்து ஃபுல் வீடியோவில் தெரியணுன்றதுக்காக தாங்க இந்த வீடியோ என் பிள்ளை எனக்கு எடுத்து போடுறாருங்க. இங்கே பாருங்கள் ஃபுல் ஜாதி malli. இது வந்து ஒயிட் கலர் ஜாதி malli. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக பூத்து இருக்கு பாருங்களேன். இது வெள்ளை கலர். இதோட பூக்கள் செடிகளோட கலர் பாருங்க, நல்லா டார்க் க்ரீனாக இருக்கு இல்லைங்களா. நல்லா துளுத்து வந்திருக்குங்க. இதுலேயும் பூக்கள் பாருங்க எவ்வளோ பூத்துருக்கு. இங்கே பாருங்களேன் பூக்கள். இது அம்மா பூக்கள் ஃபுல்லுமே இதுதாங்க ஃபுல்லுமே ஜாதி malli. இதோ அடுத்தது ஒயிட் ஜாதி மல்லிங்க. இங்கே பாருங்க, இது காட்டவா? இங்கே பாருங்க ஒயிட் ஜாதி malli எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா? இதை பாருங்க, எனக்கு பிடிச்சது இதுதாங்க. வாசனை அதிகமாக இருக்கு இல்லைங்களா, ஆகியனால தாங்க. அடுத்தது வாங்க, இது காமிச்சிட்டேன், அது காமிச்சிட்டு அந்த பக்கம் போயிட்டு. இது ஒரு ஒயிட் ஜாதி malli தாங்க. இங்கே பாருங்க எவ்வளோ பூத்துருக்கு பாருங்களேன். இதுலேயும் செம்மையாக பூத்துருக்குங்க. இங்கே பாருங்க ஃபுல்லுமே பூக்கள் தாங்க. இது ஃபுல்லுமே ஜாதி malli தான், ஒயிட்டு. இதை தாங்க இப்போ பதியம் போடணும்னு சொல்லி வச்சுருக்கேன் இல்லைங்களா. இது ஃபுல்லும் இது ஒயிட்டு, இது ஒயிட்டு, இது கலர் ஜாதி. இதுக்கப்புறமா இது குட்டி ரோஜா செடி. இதில் 4 ரோஜா செடி நட்டு வச்சுருக்குங்க. ஏற்கனவே இதில் ஒயிட் கலர் ஒன்று பூத்துதுங்க, கட் பண்ணிட்டு. இது வெள்ளை ரோஜாங்க. இது ஃபுல்லுமே இங்கே பாருங்கள் எவ்வளோ துளுத்து வந்திருக்கு. இந்த மழைக்காக எவ்வளோ துளுத்துருக்கு பாருங்களேன் ஃபுல்லுமே. இது துளுத்து மொட்டு வந்த பிறகு உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ துளுத்துருக்கு, ஃபுல்லுமே துளிர் தாங்க. இங்கே பாருங்கள், நான் எதுவுமே செய்யறதில்ல, ஒன்லி தண்ணி தாங்க ஊற்றுறேன். அவ்வளோ துளுத்துருக்குங்க. இங்கே வாங்க, அடுத்தது நம்ம குண்டு malli செடிக்கு போகலாங்க. இதுதாங்க குண்டு malli செடி. இங்கே பாருங்க பெரிய அன்னக்கொடியில் வச்சிருக்கேன். இது ஃபுல்லுமே இப்போ துளுத்து மொட்டு வந்துட்டு இருக்குங்க. இது வந்து ரெண்டாவது குண்டு malli செடி. இது முதல் குண்டு malli செடி, இது ரெண்டாவது. அவ்வளோதான். இதுக்கு மேலே எங்கே போகிறது? போ.
பின்னாடி பூச்செடி. இப்போ வந்து அடுத்தது குண்டு மல்லிங்க. இங்கே பாருங்க, இதுதாங்க ஃபுல்லுமே. இங்கே பாருங்க எவ்வளோ மொட்டு வந்திருக்கு பாருங்களேன். கிட்டவா இது பாருங்க எவ்வளோ மொட்டுக்கள் சூப்பராக பூத்து இருக்கு பாருங்களேன். ஃபுல்லுமே மொட்டுக்கள் தான். இதில் பாருங்க ஒன்றுத்துலேயே எவ்வளோ மொட்டுக்கள். இங்கே பாருங்களேன் எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குது. இது ஃபுல்லுமே குண்டு malli தாங்க. இதுக்கப்புறம் இது வந்து இருவாட்சின்னு சொன்னேன் இல்லைங்களா, பெரிய இருவாட்சி. இங்கே பாருங்க இந்த இருவாட்சியில் எவ்வளோ பூத்துருக்கு பாருங்களேன். ஃபுல்லுமே பெரிய பெரிய இருவாட்சி, ஃபுல் ஸ்க்ரீன் ஒர்க். இங்கே பாருங்க, வராதா நான் எடுக்கிறேன் கூட அப்படின்னா. இங்கே பாருங்க ஃபுல் இது ஃபுல்லுமே பெரிய இருவாட்சி. அதுக்கப்புறம் இன்னொரு செடியும் தாங்க, இதுவும் ஒரு இருவாட்சி செடி தாங்க. இந்த பாருங்க எவ்வளோ மொட்டுக்களும் பூக்களும் இதில் இருக்குது பாருங்களேன். ஃபுல்லுமே இது தனி இருவாட்சி, இது தனி இருவாட்சிங்க. இதில் பாருங்க மொட்டுக்கள் இப்போ புதுசாக வந்திருக்கு. இங்கே பாருங்களேன் எவ்வளோ எவ்வளோ பெருசாக வந்திருக்கு. அதுக்கப்புறம் இது சின்ன இருவாட்சி செடிங்க. இப்போ தாங்க வாங்கின்னு வந்து நட்டங்க, 35 ரூபான்னு கொடுத்து. இது ரெண்டாவது வந்திருக்கு பாருங்களேன். ஃபுல்லுமே பாரு எவ்வளோ மொட்டுக்கள் பூக்கள். இன்னும் பூக்கள் பறிக்கலைங்க, இனிமே தான் பறிக்கணும். நான் மணி ஆயிடுச்சு. இனிமேல் புயல் உருவாகுதுன்னு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா, அதுக்குள்ளே சரி எடுத்துடலாம் ஒரு வீடியோ, செடிகள் அழிஞ்சிடுச்சுன்னா காட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டுதாங்க. இது வந்து அடுத்து இருவாட்சி செடிங்க. இது பாருங்க எவ்வளோ துளுத்து ஃபுல்லுமே மொட்டு வந்திருக்கு பாருங்களேன். அப்படியே எடுத்துக்கோ ஃபுல்லுமே. நீ அடுத்த முறை எடுக்க தேவையில்லை, அதுக்கு தான். இதோ இது ஒரு இருவாட்சி செடி தாங்க. அதுக்கப்புறம் இது வந்து உடுப்பி மல்லின்னு சொல்லுவாங்கங்க. இப்போ தான் துளுத்து இதை பாருங்க, உடுப்பி malli துளுத்து மொட்டு வந்திருக்குங்க. உடுப்பி malli இது பூத்த பிறகு காமிக்கிறேங்க, நல்லா இருக்கும். ஊசி malli மாதிரி ஒத்த அடுக்கு தாங்க இருக்கும், சிங்கிள் பெட்டலு. இது வந்து நாட்டு இருவாட்சி செடிங்க. இது நாட்டு கிராமங்கள்ல நிறைய பேர் வீடுங்களில் இருக்குங்க. இது எனக்கு இப்போதான் கிடைச்சிதுங்க, நட்டு வச்சிருக்கேன். இதுல கிளை கிளையா பூமிக்குள்ளவே ஓடி அங்கங்கே கிளைகள் வந்து நிறைய malli பூக்குங்க. ஸ்டார் malli மாதிரியே இருக்கும், சின்ன சின்னதாக இருக்குங்க. இது கொஞ்சம் சின்ன சைஸுங்க. அதுக்கு அடுத்தது வாங்க அன்னக்கொடியில் இது ஃபுல்லுமே குண்டு malli தாங்க. இதுவும் இதில் 4 குண்டு malli செடி நட்டு இருக்குங்க. இடம் இல்லை, பாத்திரம் இல்லைன்றதுனால இதை பாருங்க குண்டு malli துளுத்து வந்திருக்குங்க. அடுத்தது இது ஒரு ஸ்டார் மல்லிங்க. இது பாருங்க, இதுவா இது ஒரு ஸ்டார் மல்லிங்க. இது பாருங்க, இது ஃபுல்லுமே துளுத்துருக்கு பாருங்களேன். இது பாருங்க, இது துளிரெல்லாம் கட்டுது பாருங்க, எவ்வளோ துளுத்து இது பாருங்க. பூக்கள் கூட வந்திருக்கு, ஃபுல்லுமே துளுத்து வந்திருக்குங்க. இது தனிங்க, இது ஒரு தனி செடிங்க. அதுக்கப்புறம் இது ஒரு ஸ்டார் malli தாங்க. இருவாட்சி, இருவாட்சின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுதான். இங்கே பாருங்க, இந்த இருவாட்சி நீட்டாக போய்கிட்டே இருக்கும். இது மாதிரி வளர்ந்துக்கிட்டே போகுங்க. இது வந்து மொட்டுக்கள் முனையில வரலைன்னா இதை வந்து நம்ம இதை மாதிரி கட் பண்ணி விட்டுடணுங்க. ஏற்கனவே கட் பண்ணது நான் முடிச்சிட்டேங்க. அதுக்கப்புறம் தான் இதை எடுக்கிறதுனால தெரியாதுங்க. இங்கே பாருங்க மொட்டுக்கள் இதை விட்டு இருக்கு. இப்போ பூக்களும் இந்த ஒன்று பூத்து இருக்கு பாருங்களேன். இங்கே பாருங்க எவ்வளோ பூக்கள்.
ஃபுல்லு செடியோட அப்படியே இதான் போத்தா வந்திருக்கு பாருங்களேன். அதுக்கப்புறம் இது ஒரு சொல்லிட்டேன் நான், இது ஒரு உடுப்பி malli தாங்க. இதை பாருங்க, மொட்டுக்கள் இப்போ தான் எடுக்குதுங்க. உடுப்பி malli பூத்த உடனே உங்களுக்கு இந்த வீடியோ எடுத்து காட்டுறேங்க. இது நல்லா இருக்கும். இது சிங்கிள் பெட்டல் வாசனை இருக்குங்க. இது ஒரு இருவாட்சி செடிங்க. இங்கே பாருங்க, ஃபுல்லுமே இருவாட்சி தாங்க. இது பூத்து முடிஞ்சிடுச்சு, இதை பறிக்கணுங்க. இன்னும் நிறைய பூக்கள் பறிக்கிற வேலை இருக்குங்க. இது இருவாட்சி தாங்க. இங்கே பாருங்க, இப்போதான் புதுசாக நட்டு இருக்குங்க. ஒரு இடத்துல இருந்து வாயின் வந்து நட்டங்க. அதுலேருந்து வேர் பிடிச்சி இப்போ தாங்க துளிரே வருதுங்க. நல்லா க்ளோஸில் துளிர் வருது. இப்படி காட்டணும். இதை பாருங்க, எவ்வளோ அழகாக துளிர்த்துருக்கு பாருங்களா. இதை பாருங்களேன், எவ்வளோ துளிர் வந்திருக்கு பாருங்களேன். இதுலேயும் அதே மாதிரி தாங்க. இதை பாருங்க, எவ்வளோ துளிர் வந்திருக்கு பாருங்க. இது துளுத்துதுன்னா மறுபடியும் மொட்டு வருங்க. அடுத்தது இன்னொரு குண்டு malli செடி பாருங்க. இங்கே பாருங்களேன், இந்த பாருங்க, இன்னொரு குண்டு malli செடிங்க. இது ஃபுல்லுமே நிறைய மொட்டுக்கள் வந்து நிறைய பூத்து இருக்குங்க. எங்கள் வீட்டில் குண்டு malli தான். இப்படி பிடிக்கவா? இங்கே பாருங்க, எவ்வளோ குண்டு malli அழகாக இருக்குது பாருங்களேன். செம்ம அழகுங்க. வாசனை வேற எவ்வளோ அதிகமாக இருக்குது பாருங்க. இந்த பாருங்க, சூப்பராக இருக்கு. இதோ கிட்ட ஃபுல் malli தெரிற மாதிரி இருக்குது. இது ஃபுல்லுமே அப்படியே, இது ஃபுல்லுமே இப்போ அது ஃபுல்லாக ஓவராலாக எடுத்துப்பா. அப்படியே வா லைனா செல்லக்குட்டி. அதுக்கப்புறம் இதை கூட எடுத்துக்கலாம் பொறுமையாக கூட. malli மட்டும் தெரியாதுடி, இப்படி வாட்டி தங்கம். இங்கேருந்து அப்படியே போப்பா, இப்படி வச்சுக்கோ க்ளோஸ்அப்லாம். அப்படிதான் இங்கே பாருங்க, ஃபுல்லுமே ஓவராலாக இது குண்டு malli, இது குண்டு malli, இது பெரிய இருவாட்சி ஸ்டார் malli, அது இருவாட்சி, இருவாட்சி, அது குண்டு மல்லிங்க. மொத்தம் எங்கள் வீட்டில் ஃபுல்லுமே இதில் வரைக்கும் 17 செடி குண்டு malli செடி இருக்குங்க. இங்கே பாருங்க, ஃபுல்லுமே எடுத்து காட்டுறாரு பாருங்க என் பையன். எடுப்பா, ஃபுல்லு எடுத்துடு. இங்கே வந்துட்டு லைனாக எடுத்துகிட்டே போயிடுவேன். இதோ அங்கேருந்து அப்படியே குண்டு malli குண்டு malli அப்படியே எடுத்துகிட்டே வா. அண்ணக்குடியிலேருந்து அப்படியே பூ ஃபுல் ஸ்க்ரீன் தெரிற மாதிரி இருக்கணும் செடியை. அவ்வளோ தொலை போகாத, ஒன்று ஒன்று அப்படியே எடுத்துகிட்டு போ. ம், ஃபுல்லாக தெரியுதா ஓவராலாக? ம் ம் இதுதாங்க எங்கள் வீடு மாடி தோட்டங்க. ஃபுல் மல்லிங்க, ஃபுல்லாக எப்படி குலுங்குது பாருங்களேன், சூப்பராக. இதை எடுத்துட்டியாப்பா? அதுக்கப்புறம் போலாமா? அங்கேயே நில்ல, அப்படி நில்ல அப்படின்னு. இதுதான் ஃபுல்லுமே ஏற்கனவே உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டியிருப்பாங்க. Nithya Kalyani red colour, pink colour ஃபுல்லுமே பாருங்க. இது வந்து ஒயிட் அண்ட் ரெட்டுங்க. இது வந்து ரெட்டு, ஒயிட்டும் ரெட் கலரும் ஒன்றா சேர்த்து நட்டு இருக்காங்க. இங்கே பாருங்களேன், இது பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க ஃபுல்லுமே. அதுக்கப்புறம் இது ரெட் கலருங்க. இது ஃபுல்லு பிங்க் கலருங்க. இங்கே பாருங்க, பிங்க் கலர்.
அது லைன் அப்படியே எடுத்துகிட்டு போ. நித்திய கல்யாணி ஃபுல்லுமே அது பாருங்க, நித்திய கல்யாணி ஃபுல்லுமே எடுக்கிறாருங்க. அதுக்கப்புறமா வா. இப்படி வா. காஸ்மாஸ் செடிங்க. நான் எடுக்கிறேன். இப்போ வந்து இது அடுத்தது வாடாமல்லி செடிங்க. இங்கே பாருங்க, வாடாமல்லி எவ்வளோ பூத்துருக்கு பாருங்க எங்கள் வீட்டில். இங்கே பாருங்க, ஃபுல்லும் வாடாமல்லி தாங்க. விதை போட்டு நாற்று வந்து இதை எடுத்து நட்டு இருக்கேங்க. இது கலர் மேட்சிங் கலர் பாருங்க. நான் சாரிக்கு மேட்சாக கட்டணுன்றதாங்க. எனக்கு வாடாமல்லி கலர் ரொம்ப பிடிக்குங்க. ஆகையினால தான் நான் வாடாமல்லி சாரியே கட்டிட்டு வந்திருக்கேங்க. இந்த கலரில் பிங்க் கலரு. இதை பாருங்க, இது விதை போட்டு நாற்று நட்டு பிடுங்கி நட்டுதுங்க. எவ்வளோ பூ வந்திருக்கு பாருங்களேன், ஃபுல்லுமே அப்படியே பூ. இங்கே பாருங்க, இதுவும் இன்னொரு வாடாமல்லி செடி தாங்க. இங்கே பாருங்க எவ்வளோ வந்திருக்கு பாருங்களேன், மொட்டுக்கள் பாருங்க, ஃபுல்லு வாடாமல்லி செடி தான்.
மடங்குதுன்னு சொல்லிட்டு மழை பெய்யுது.
இதை பாருங்க, இது வெயிட்டு தாங்காம ஃபுல்லா மடங்கி இருக்குங்க. அதை தாங்க நிமித்தி உங்களுக்கு காட்டுறேங்க. மழை பெஞ்சதுன்னா இன்னும் மறுபடியும் மடிஞ்சிடுங்க. இங்க பாருங்க, அதுக்காக தான் சரி இது அழியறதுக்குள்ள உங்களுக்கு எடுத்து காட்டிடணுன்றதுக்காங்க. இது ஃபுல்லுமே வாடாமல்லி தான். இது மட்டும் எடுத்துருப்பா அப்படியே ஃபுல்லா ஓவராலாக எடு. இங்கேருந்து அப்படியே எடு, இது எடுக்காம அப்படியே மேலே இப்போ கிட்ட போ, ஸ்க்ரீன் ஃபுல்லாக தெரியணும். பாவம் நாயாச்சு சாவடி. அடுத்தது பாருங்க. அடுத்தது பாருங்க, காஸ்மஸ் செடிங்க. விதை போட்டு நாற்று வந்ததுங்க. இப்பதான் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இதுதான் சீசன் நினைக்கிறேங்க. இங்க பாருங்க, எல்லோ கலர் கோல்டு கலர் காஸ்மஸ்ங்க. இந்த பூந்தோட்டத்துக்கு இதுதாங்க ரொம்ப அழகு சேர்க்கிற பூங்க. இந்த நித்திய கல்யாணி குண்டு இந்த வாடாமல்லி இந்த கலர் தாங்க. இங்க பாருங்க, எங்க வீட்டுல பூ பூத்துருக்கு. எங்க வீட்டுல 2 கலர்ஸ் இருக்குங்க. இது எல்லோ கலருங்க. இது க்ளோஸ்அப்ல எடுப்பா, ஃபுல்லா ஃபுல் ஸ்க்ரீன் தெரியணும் இந்த பூ. மூஞ்ச காட்டுவா. இங்கே பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்களேன். இந்த பாருங்க எவ்வளோ அழகா பூ பாருங்களேன் ஃபுல்லா.
இதுதாங்க எல்லோ கலர் காஸ்மாஸ் செடி. அதுக்கு அடுத்தது ஆரஞ்சு செடிங்க. இங்கே பாருங்க, இது ஆரஞ்சுங்க. எங்கள் வீட்டில் புதுசாக நான் நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்தாங்க ஆரஞ்சு வேணும்னு. அவங்க ஆரஞ்சு தான் கொடுத்தாங்க. அதுதான் வருமோ வராதோன்னு டவுட்டாக இருந்ததுங்க. கடைசியில் நல்லபடியாக ஆரஞ்சே பூத்துடுச்சுங்க. அந்த நர்சரி கார்டனில் இருக்கிறவருக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கலர் ரொம்ப அழகுங்க. ஏற்கனவே சொல்லியிருக்கேன் எனக்கு ஆரஞ்சு தான் பிடிக்கும் ரொம்ப அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது ஃபுல்லாக. ரெண்டு ஆரஞ்சு கலருங்க. அதில் இது குட்டியாக இருக்கிறதுனால இதில் கொஞ்சம் பூச்சி எதுனா இருக்கா என்னன்னு தெரியலங்க. ரொம்ப குட்டியாக பூத்துருக்கு. இதுதான் பெரிய செடியாக வளர்ந்துருக்கு. அடுத்தது மொட்டுல பூத்து முடிஞ்சோடனே விதை வருதா இல்லையான்னு தெரியலங்க. இதே தான் நல்லா இருக்கணும். ஃபுல்லாக எடுத்துகிட்டே இது க்ளோஸ்அப்பில் ஃபுல் ஸ்க்ரீன் தெரியுற மாதிரி. அடுத்தது இன்னொரு காஸ்மாஸ் செடி, அதை பாருங்கள் எல்லோ கலர். அதை எடுத்துக்கோ, நீ காட்டணுமா? இதை பாருங்கள், இன்னொரு காஸ்மாஸ் செடிங்க. ஃபுல் இது பாருங்க, ஃபுல்லுமே சூப்பராக இருக்குது பாருங்க. இதோட பூக்களோட அழகே தனிதாங்க. இதில் நிறைய வண்டுக்கள் மூச்சு பாலினேஷன் நிறைய நடக்குங்க. அதுக்கு தான் இதை வைப்பாங்க தோட்டங்களில். நான் காய்கறி செடி வச்சிடலைங்க, அதில் நிறைய பூச்சிங்க வருன்றனால நான் வைக்கிறது இல்லை. எனக்கு ஒன்லி flower தாங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆகையினால flower நட்டு இருக்குங்க. இதை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது இந்த கலர்ஸு. இது சூரியகாந்தி வம்சத்தை சேர்ந்தது தாங்க. இது டபுள் பெட்டல் இருக்கு. இதோட லுக்கே ரொம்ப தனியாக இருக்குங்க. எனக்கு டபுள் பெட்டல் தான் பிடிக்கும். ஏன்னு கேட்டால் ஒரு ரோஜா பூ சைஸில் இருக்கிற மாதிரி இருக்கும். சிங்கிள் பெட்டல் எனக்கு ரொம்ப பிடிக்காதுங்க. அடுத்தது செல்ல போட்டுரு போகிறோம் அண்ணாண்டா. பாருங்க, அடுத்தது mullai சொன்னேன் இல்லைங்களா, அதுதாங்க இப்போ சீசன் முடிய போதுங்க. இப்போ பாருங்க எவ்வளோ பூத்துருக்கு பாருங்களேன். இதுதான் பெரிய mullai சைஸுங்க. கொத்தா பூத்துருக்கு பாருங்க. இது ஃபுல்லாக அப்படியே எடுத்துக்கோ. இங்கே பாருங்க எவ்வளோ ஃபுல்லாக பூத்துருக்கு. இப்போ மறுபடியும் மழை பெய்ய சீசன் வந்துடுச்சுன்னு நினைக்கிறேங்க. இதோட லாஸ்ட்டுங்க இந்த mullai பூக்கிறது. அதனால இப்போ நாங்கள் இந்த வீடியோ லாஸ்ட்டாக ஒன்று எடுத்துக்கிறோங்க. இது பாருங்க, இது குட்டி mullai பூங்க. அப்படியே ஓவராலாக அதை எடுத்துகிட்டு வந்துடு. அது குட்டி mullai தான், அதனால இது பாருங்க மொட்டு. இது பெரிய மொட்டுங்க, பெரிய mullai செடிங்க. இது மொட்டுக்கள் பாருங்களேன் எவ்வளோ வந்திருக்கு. இதை பாருங்களேன் சூப்பராக இருக்குது. இதில் ஒன்று மொட்டு இருக்குது. இதெல்லாம் நாளைக்கு பூக்குங்க. இதை பாருங்க, இதுவும் அதே செடியில் இருக்கிறது தாங்க. பெரிய mullai பூக்கள்ங்க இது. எங்கள் வீட்டில் நிறைய இருக்குங்க செடிங்க. இப்போ சீசன் முடிய போதுங்க, ஆகையினால இது லாஸ்ட்டாக எடுக்கிறேங்க. அடுத்தது இதை பாருங்க, இது வந்து நித்திய மல்லிங்க. நித்திய malli இப்போ தான் எங்கள் வீட்டில் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. குட்டியாக நட்டு இருக்காங்க, பக்கத்து வீட்டில் தான் கொடுத்தாங்க. அதை வாங்கிட்டு வந்து நட்டு இருக்குங்க. இப்போ தான் பூத்துருக்குங்க. நான் இன்னும் பறிக்கலை. இனிமேல் இப்போ பறித்து முடிச்சுட்டு ஈவினிங் பூக்கிறத உங்களுக்கு பறித்து தொடுத்து காட்டுறோம் பாருங்கள் எவ்வளோ பூத்துருக்குன்னு. இதுலேயே நான் mullai செடியும் நட்டு இருக்கேங்க. இதை பாருங்கள், நித்திய malli எவ்வளோ அழகாக துளுத்துருக்கு பாருங்களேன். இது பாருங்கள், இதுதான் துளிர். இப்படியே வந்ததுன்னா இது அப்படியே பதியம் போட்டோம்னா வேறு செடி உருவாகிடுங்க. அதுக்கு அடுத்தது இது அதுக்கு அடுத்தது பாருங்க, இது ஒரு குண்டு malli செடிங்க. இதை பாருங்க எவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்களேன். மொட்டுக்கள் பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இங்கே பாருங்க, இதோ இது அப்படிதான். இது பாருங்க குண்டு malli செடிங்க. இதுக்கப்புறம் இதில் இருக்கிறது ராஜா காட்டு மல்லின்னு சொல்லுவாங்க. இது புது வெரைட்டியாக இருக்குங்க. இதில் வந்து 10 பெட்டல்ஸ் இருக்கும். ஆனால் இது சீக்கிரம் ஓடிடும், லைட்டாக தாங்க இருக்குது. இதில் வாசனை ரொம்ப இல்லைங்க. அதே இது குண்டு மல்லியில் நிறைய வாசனை இருக்குங்க. இது ஃபுல்லுமே குண்டு malli தாங்க. இருப்பா மொத்தமாக கட்டுறப்பா, மொட்டோட சேர்த்து இது எடுப்பா. ஃபுல்லாக எடுத்துட்டே இது. சரி. அதுக்கு அடுத்தது இதை பாருங்க, இது 10 அடுக்கு மல்லிங்க. இதில் மொட்டு இப்போ வந்திருக்கு பாருங்களேன். இதை பாருங்க எவ்வளோ அழகாக மொட்டு வந்திருக்கு பாருங்க. 10 அடுக்கு malli இது. இது இப்போ தான் மொட்டு நிறைய வந்திருக்கு. இங்கே பாருங்க, 8 அடுக்கு malli. இது ஒரு 8 அடுக்கு மல்லிங்க. இது பெருசாக பூ பூத்தப்போ உங்களுக்கு எடுத்து செடியோட வீடியோ எடுத்து காட்டுறேங்க. அதுக்கப்புறம் இது ஒரு குண்டு malli செடிங்க. அதுக்கப்புறம் இது ஒரு குண்டு malli செடிங்க. இங்கே பாருங்க, எடுத்துக்க. இது வந்து அடுத்தது டொக்கம்மான்னு சொல்லியிருக்கேன். இது அது காமிச்சிட்டு ஐயோ எவ்வளோ இங்கே பாருங்க, இது வந்து செம்பருத்தி செடிங்க. ஒன்றே ஒன்று வச்சுருக்கேன். எனக்கு மாவு பூச்சி அதிகமாக பிடிக்கிறதுனால எனக்கு இந்த செடி பிடிக்காதுங்க. சரி, இந்த கலர்ஸ் கொஞ்சம் நல்லா இருக்கிறதுனால இதை மேலே கட் பண்ணிவிடுவேன். பக்க கிளைகள்லாம் இதை வருது பாருங்க. இது பூத்த பிறகு உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேங்க. இதை பாருங்க எவ்வளோ துளுத்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க எவ்வளோ துளுத்து இருக்கு. இதெல்லாம் பக்க கிளைகள் மொட்டு வந்தோடனே உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து காட்டுறேங்க. அதுக்கப்புறம் அதே பெரிய மொட்டு இருக்கிற செடிங்க இது. மருதாணி செடிங்க அது இருக்கு பாருங்களேன். அடுத்தது அது ஒரு மருதாணி செடி, அதையும் பாருங்க. இப்போ துளுத்து பெருசாக வந்திருக்கு. க்ளோஸ்அப்பில் எடுப்பாங்க. இதோ இது காமிச்சாச்சா. அடுத்தது டெக்கம்மா. இதுவா? இங்கே பாருங்க, இதுதான் ஸ்டார் malli. இப்போதான் துளுத்து ஒரே ஒரு மட்டும் வந்திருக்கு பாருங்க. புதுசாக நட்டு இருக்க இந்த செடிங்க, ஆகையினால தாங்க இது. இப்போ இதுலேயே நான் கொஞ்சம் பட்ரோஸும் நட்டு இருக்கேங்க. டேபிள் ரோஸு, ஆரஞ்சு ஃபுல்லுமே இதில் அதை ஒரு மொட்டு வந்திருக்கு. நீ எடுத்துக்கோ. இதில் காமிச்சிக்கலாமா? இதோ இருக்குது இதில். அதனால் இதை பாருங்கள், இது டிக்கோமா செடிங்க. ஏற்கனவே உங்களுக்கு காமிச்சிருக்கேன் இல்லைங்களா? இப்போ தான் மறுபடியும் இது நல்லா வளர்ந்து நிறைய மொட்டுக்கள் வருதுங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்களேன் ஃபுல்லுமே. இதோட கலரே தனி அழகு தாங்க. இங்கே பாருங்க, நான் அழகாக இருக்கிறேன்னா அதான் முக்கியம். இங்கே பாருங்க, இது லைட் பிங்க் கலருங்க. இப்போதான் பூக்கலன்னு நினச்சாங்க. இப்போ வெயில் வந்துடும், கொஞ்சம் பூக்க ஆரம்பிச்சிச்சுங்க. க்ளோஸ்அப்பில் எடு ரோஜாவை. இது ஒரு ரோஸே கிட்ட கிட்ட தெரியும். இது பாருங்க ஃபுல்லுமே. அதுக்கு அடுத்தது இது லைட் ஆரஞ்சு கலருங்க. இங்கே பாருங்க ஃபுல்லுமே. கிட்ட வாப்பா, ஒரே ஒரு பூ ஃபுல்லாக தெரியுற மாதிரி. அதுக்கப்புறமா காஸ்மாஸ், இது என்னது இது போர்ட்டுலேக்கா ஒயிட் கலருங்க. தனித்தனியாக நட்டு இருக்கேன். அதுலேயே ஆரஞ்சு நட்டால் நல்லா இருக்குன்றதுனால ஆரஞ்சும் நட்டு வச்சுருக்குங்க. இதெல்லாம் இப்போ தான் துளுத்து வருதுங்க. இது வந்து லைட் பிங்க் கலருங்க. இங்கே பாருங்கள், இது பாரு லைட் பிங்க் கலரு. இதுவும் நிறைய நட்டு இருக்குங்க. இப்போ துளுத்தா வந்துடு பூ வருங்க. அதனால காட்டுறேன். இது என்ன கலருன்னு தெரியல, எல்லோன்னு நினைக்கிறேங்க. இதில் இன்னும் flower வரல. இது வந்து ஒயிட்டுங்க. இது பாருங்க ஒயிட் பட் ரோஸ் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். அதுக்கப்புறமா டார்க் பிங்க் கலருங்க இது. இங்கே பாருங்கள், தனித்தனியாக உங்களுக்கு பாட்டிலில் நட்டை இல்லைங்களா, அதுதான் இது. இன்னும் வளர்ந்த பிறகு நிறைய பூக்கள் வந்து இன்னொரு வீடியோ காட்டுறேங்க. இது ஆரஞ்சு கலருங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது ஆரஞ்சு. ஒன்றே ஒன்று ஃபுல்லாக காட்டு. இது ஆரஞ்சுன்னா இப்படி ஆரஞ்சு இருக்கணும். இப்படி இருக்கணும். அது மாதிரி காட்டு. கிட்ட கிட்ட போ.
அதை நான் ஜூம் பண்ணிக்கோமா.
தெரியுதா ஆரஞ்சு கலரு? அப்புறம் வேற என்ன அதில் காட்டிச்சு. இந்த பாருங்க, இது இன்னொன்று நிறைய பூடிங்க கீழே போட மனசு வராதுனால நான் இதில் வச்சுட்டேங்க. கேனோட மூடி தாங்க இது. இதில் பாருங்க டார்க் பிங்க் கலரு. இது டார்க் பிங்க் கலரு. இங்கே பாருங்க, இது ஒயிட் கலருங்க. இது லைட் பிங்க் கலரு. இது எல்லோ போர்ட்டுலேக்கா. இது ஆரஞ்சு போர்ட்டுலேக்கா. இது மாதிரி நிறைய இருக்குங்க. இது சங்கு பிடிச்சி பாருங்க, எப்போ விழுந்துட பாருங்க சங்குப்பூ. இது காட்டவே இல்லை. இதை பாருங்க சங்கு பூச்செடிங்க. கிட்டவா இது ஃபுல்லுமேடு. இங்கே பாருங்க சங்குப்பூ கீழே இருந்து கொடி ஏறி அதை உடச்சிட்டு போற. அப்படியே கீழே இருந்து எடுத்துங்க. கீழே இருந்து கொடி ஏறி நிறைய பூக்கள் பூக்குது பாருங்க. அவ்வளோதான், மணி ஆயிடுச்சு. நான் பையனால நான் நிறைய வேலை எனக்கு இருக்குது. தப்பு பண்ணி பொறுமையாக எடு பார்த்து. இது ஆரஞ்சு கலர் டேபிள் ரோஸ் பாருங்க. இதோ இங்கே பாருங்க அம்மா என்னோட சேர்த்து. இது ஆரஞ்சு கலர் டேபிள் கிட்ட முகம் தெரியாது, வெயில் அடி தெரியுதா? இது ஆரஞ்சு பா வேர்த்து போகுது. இந்த ஆரஞ்சு கலர் டேபிள் ரோஸ் இங்கே பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. கிட்ட கிட்ட இது ஃபுல்லுமே ஆரஞ்சு தாங்க நட்டு வச்சுருக்கேன். இது வெயில் வராதனால இப்போ சீசன் சரியில்லைங்க. வெயில் ரொம்ப வந்தால் இது பூக்க ஆரம்பிச்சிடுங்க. இது இது என்னது இது? இது ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, Nithya Kalyani pink colour dot dot இருக்கிறது, ஒயிட் கலர் டாட் இருக்குது. இதுதாங்க. போதும் போதும். அப்புறம் வேற என்னப்பா ஓவராலாக இது எடுத்துட்டு ஆ ஆ இதோட வீடியோ முடிஞ்சிடுச்சுங்க. maadithottam ஃபுல்லுமே டூர் உங்களுக்கு காமிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்ங்க. ஹாப்பி தீபாவளி. ரொம்ப நன்றிங்க.